T R B compulsory Tamil language eligibility test இயல் ஆறில் கவிதை பேழை பூத்தொடுத்தல் உமா மகேஸ்வரி அவர்கள் எழுதியது, அதான் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. இந்த கவிதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது, அதனால வீடியோவும் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். மனித வாழ்விற்கு அழகூட்டுபவை கலைகள். தத்தித்தாவும் குழந்தை முதல் தள்ளாடும் முதியவர் வரை யாவருமே அழகுணர்ச்சி மிக்கவர்களே. நார் எடுத்து நறுமலரை தொடுப்பாளின் விரல் வளைவிலும் அழகு சிரிப்பதை அடையாளம் காணுகிறார் கவிஞர் ஒருவர், அதான் உமா மகேஸ்வரி. பூத்தொடுத்தல், நார் எடுத்து நறுமலரை, நார் எடுத்துனா உங்களுக்கு தெரியும், பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த நாறு பூ கட்டுறதுக்காக பயன்படுத்தப்படுறது. அந்த கவிதை பாருங்க. இந்த பூவை தொடுப்பது எப்படி? சாந்தமானதொரு பிரபஞ்சத்தை சுமக்கின்ற ஒல்லி தண்டுகள் இறுக்கி முடிச்சிட்டால் காம்புகளின் கழுத்து முறியும், தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும், வாசலில் மரணம் நிற்பதறிந்தும் வருந்தாமல் சிரிக்கும் இந்த பூவை எப்படி தொடுக்க நான்? ஒருவேளை என் மனமே நூலாகும் நுண்மையுற்றால் ஒழிய. ஸோ இது வந்து பூ தொடுக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கூட இதுக்கு உள்ள ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சோம் அப்படின்னா இப்போ பூவை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, ஸோ பெண்ணை குறிக்கிறதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உமா மகேஸ்வரி அவர்களுடைய ஆசிரியர் குறிப்பு. கவிஞர் உமா மகேஸ்வரி மதுரை மாவட்டத்தில் பிறந்தவர். தற்போது தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி ஊரில் வாழ்ந்து வராங்க. கவிஞர் உமா மகேஸ்வரியுடைய கவிதை தொகுதி நூல்கள் பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களின் நடுவே வெறும் பொழுது கட்பாவை, நட்சத்திரங்களின் நடுவே வெறும் பொழுது கட்பாவை. இவங்க நிறைய கவிதை, சிறுகதை, புதினம் அப்படின்னு சொல்லி பல தளங்கள்ல பயணித்து வராங்க. இப்போ நம்ம பார்த்தது இவ்வளவுதான் இந்த கவிதை சம்பந்தமானது. இதில் வேற ஏதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியும்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் போடுங்க, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று, மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? பார்த்தீங்கன்னா தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும். இரண்டு, இந்த பூவை தொடுப்பது எப்படி என்ற கவிதையை எழுதியவர் உமா மகேஸ்வரி அவர்கள். மூன்று, கவிஞர் உமா மகேஸ்வரி எங்கு பிறந்தார்? மதுரையில் பிறந்தாங்க. தேனி மாவட்டத்தில் தற்போது இருக்கிறாங்க. உமா மகேஸ்வரி தற்போது வாழ்ந்து வருகின்ற மாவட்டம் எது? தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி. நாலு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான், வேற கேட்கறதுக்கு எதுவும் இல்லை. கவிதையிலிருந்து ஏதாவது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களால் முடிஞ்சால் நீங்களே ஒரு மல்டி சாய்ஸ் கொஸ்டின் கிரியேட் பண்ணுங்க. அரசியலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.